அப்படின்னு இந்த மிஷின்ல வந்து நம்ம தெளிச்ச மிஷின்ல போட்டு நம்ம நாற்று விடக்குள்ள அந்த பவுண்டரி ஆரம்பம் ஓரம் எங்க ஆரம்பிக்கிறோமோ எங்க முடிக்கிறோமோ அது வரைக்கும் கரெக்டா அக்யூரேட்டா இருக்கும், விரையம் இருக்காது.
விரையும் இருக்காது. ம்.
ஒரு எக்ஸாம்பிள், ஒரு நாற்று வந்து ஒரு ட்ரேல விட்டுட்டு அடுத்த ட்ரேல போறதுக்கு மிஞ்சி போனா ஒரு ரெண்டு செகண்ட் மூணு செகண்ட்ல விட்டுறலாம் ஒரு ட்ரேல.
மிஷின்.
ஆமா, மிஷின்ல.
ஆ, மிஷினில்.
மேனுவலா நம்ம பார்த்து பார்த்து தெளிக்குள்ள அந்த அக்யூரசி உங்களுக்கு கிடைக்காது.
ஆ ஆ
ஒண்ணு,
இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா இது ஒரிஜினல் கொரியன் மேக் சார். இது லைஃப் வந்து லாங் லைஃப் வரும், குவாலிட்டியும் நல்லா இருக்கும். தமிழ்நாட்டிலே இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் மிஷின் இதுதான். இதுதான் முத முத வந்தது.
ரொம்ப இது மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ளெக்ஸியா இருக்கும்.
ஆ
அதனால பார்த்தீங்கன்னா உடையிறது கொஞ்சம் கம்மியா இருக்கும், கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும்.
ம் ம்
வளைஞ்சு கொடுக்கறதுனால கொஞ்சம் நல்லா இதுவாகவே இருக்கும், அன்பிரேக்கபிளா இருக்கும்.
ம்
கொஞ்சம் கீழே விழுந்து உடையிறது இந்த மாதிரி இருந்தால் தான் இதாக இருக்கும், மற்றபடி நல்லா இருக்கும் Quality wise.
நல்லாயிருக்கும்.
ரெண்டாவது இதுல புஷ் பார்த்தீங்கன்னா பித்தளை புஷ் யூஸ் பண்றாங்க.
பயன்படுத்திட்டு இருக்கீங்க
நான் பயன்படுத்துறது வந்து பதினஞ்சு வருஷமா பயன்படுத்துகிறேன்.
இந்த ஒரே மிஷினை பயன்ப பயன்படுத்துறீங்க.
இந்த ஒரே மிஷினை பதினஞ்சு வருஷமா பயன்படுத்துகிறேன்.
பதினஞ்சு வருஷமா அந்த மிஷின் வந்து இந்த ரிப்பேர் எதுவும் இல்லாமல் இல்லாமல்.
எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லை. நான் அழகாக போகுது.
வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
வணக்கங்க.
வணக்கம் சார்,
உங்களுடைய பெயர், ஊர் அறிமுகப்படுத்திங்க.
என் பேர் கோகுல சாரதி.
ஆ
கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி வட்டம் ராசாபுரம் கிராமம்.
ஆ சரிங்க.
ஆ
எத்தனை வருஷமாக நீங்கள் விவசாயம் பண்ணுறீங்க? எத்தனை ஏக்கர் சொந்த விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க?
நம்ம ஒரு இருபது வருஷமா பண்ணிட்டு இருக்கோம் சார். கரண்ட்டை நான் பார்த்துட்டு இருக்கிறது.
ஆ ஆ
அதுக்கு முன்னாடி அப்பா பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த இருபது வருஷத்துல நான் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்.
ஆ
ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமா நம்ம நடவு நட்டுட்டு இருக்கோம்.
நடவு நட்டு.
ம் ஆமாம் சார்.
சரிங்க. இப்போ இந்த எந்த நடவு நடுறதுக்கு ட்ரெயில் வந்து நர்சரி ரைஸ் பண்ணுறதுல நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ அந்த இடத்துல பார்த்துட்ருக்கோம்.
ஆமாம்
இதனால் என்ன அனுபவம்? இப்போ வந்து முதல்ல இயந்திர நடவு வந்த புதுசில் ட்ரெயில் வந்து கையாலேயே இப்படி ஏறி நாற்று விட்டுட்டு இருந்தாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ வந்து ஒரு கருவி வச்சு ஈவனாக விட்டுட்டு இருக்காங்க. ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னு கொஞ்சம் சொல்லுவோம்.
ஒரு இந்த இருபது வருஷத்துல ஃபர்ஸ்ட் ஒரு நாலஞ்சு வருஷம் வந்து நம்ம ஜ நாத்தாங்கல்ல நாற்று விட்டு மேனுவலா கையால ஜனங்க நாற்று அடிச்சு கையால ஜ ஜனங்க வச்சு நட்டுட்டு இருந்தோம்.
ம்
அதுக்கப்புறம் இயந்திர நடுவு வர ஆரம்பிச்சது. இயந்திர நடுவு வர ஆரம்பிச்சதுன்னா இயந்திர நடுவு வாங்கி சொந்தமா வாங்கி இயந்திர நடுவு நம்ம சொந்த வயல்ல பண்ணிட்டு இருந்தோம்.
ஓகே.
அப்ப இனிஷியலா அந்த முதல் ஆரம்ப ஸ்டேஜ்ல பாத்தீங்கன்னா ட்ரேல கையால நாற்று நெல்லை தெளிச்சிட்டு இருந்தோம். நாற்று விடுறது, இந்த நாற்று விடுறாங்க பாத்தீங்கன்னா, இதை வந்து கையால இனிஷியலா மிஷின்லாம் வர்றதுக்கு முன்னாடி கையால தெளிச்சிட்டு இருந்தோம்.
ம் ம்
கையால தெளிக்குள்ள பாத்தீங்கன்னா அதுல வந்து ஒரு சில இதுல வந்து மைனஸ் நெகட்டிவ் அதிகமா இருந்தது.
ம்
காரணம் என்னன்னா, தெளிக்கக்குள்ள நெல் வந்து இப்படி இது உடக்குள்ள நம்ம ஒரே இடத்துல போய் மொந்தையா மொத்தமா அதிகமா விழுந்துடும், டென்சிட்டி அதிகமா இருக்கும்.
ம்
அதே ஓரமா வந்து தெளிக்குள்ள என்ன ஆகும்னா விரையம் அதிகமாகும். காரணம் என்னன்னா ஓரமா தெளிச்சா கரெக்டா நம்ம ட்ரேவுல தான் தெளிக்க முடியும்ன்றது சொல்ல முடியாது அக்யூரேட்டா.
ம்.
அப்ப என்ன ஆகும்னா ஓரம் வந்து சரியா தெளிக்காம இருப்போம். இல்லைன்னா கீழே தெளிக்கிறதுல கீழே ஓடி சேத்துல வெறும் இடத்துல நிறைய விழுந்துரும்.
ம்.
சரிங்களா? அந்த மாதிரி நெகட்டிவ் அதுல இருக்கு.
ம்.
அப்படின்னு இந்த மிஷின்ல வந்து நம்ம தெளிச்ச மிஷின்ல போட்டு நம்ம நாற்று விடக்குள்ள அந்த பவுண்டரி ஆரம்பம் ஓரம் எங்க ஆரம்பிக்கிறோமோ எங்க முடிக்கிறோமோ அது வரைக்கும் கரெக்டா அக்யூரேட்டா இருக்கும், விரயம் இருக்காது.
விரயம் இருக்காது.
ஆமா
ஆ- ஆக நீங்க சொல்றது வந்து விதையினுடைய விரயம் வந்து ஆகாது, ஒவ்வொரு மணிகளும் நடவு ஆயிடும்னு சொல்லி சொல்றீங்க.
ஆமா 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 விதை வந்து விரயம் இருக்காது ஒண்ணு.
ஆ, ஆ.
ரெண்டாவது டைம் சேவ் பண்ணலாம், மே மேன் பவர் சேவ் பண்ணலாம்.
ஆ.
ஏன்னா இப்போ வந்து நம்ம வந்து ஜனங்க நாற்று விடுறது வந்து கையால தெளிக்கிறாங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் ஒரு நாற்று வந்து ஒரு ட்ரேல விட்டுட்டு அடுத்த ட்ரேல போறது மிஞ்சி போனா ஒரு ரெண்டு செகண்ட் மூணு செகண்ட்ல விட்டுறலாம் ஒரு ட்ரேல.
ஆ, எப்படி? ம். மிஷ் ஆ மிஷின்ல.
ஆமா, மிஷின்ல மேனுவலா நம்ம பார்த்து பார்த்து தெளிக்குள்ள அந்த அக்யூரசி உங்களுக்கு கிடைக்காது ஒண்ணு.
ஆ. ஆ.
ரெண்டாவது அந்த டைம் பாத்தீங்கன்னா ரெண்டு செகண்ட் மூணு செகண்ட்ல ஒரு ட்ரேவை தெளிச்சுட்டு அடுத்த ட்ரேக்கு நீங்க போவீங்கன்னு கேரண்டியா சொல்ல முடியாது.
ஆ. ஆ.
அது ஒண்ணு.
ஆ.
ரெண்டாவது இப்போ ஒரு சிப்பம் வந்து இந்த முப்பது கிலோ நம்ம ஏரியால விதை நெல் விதை விதை நெல் அதே வந்து பாத்தீங்கன்னா அந்த விதை நெல் எடுத்து முப்பது சிப்பம் ஒரு சிப்ப ஒரு விர விதை நெல் எடுத்து நீங்க இந்த ட்ரே மிஷினால விட்டா இரநூறு ட்ரே கேரண்டியா விட்டுற முடியும் நம்மளால.
ம். ஆ.
பிளஸ் ஆர் மைனஸ் டுவெண்ட்டி போகலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
ஆ. ஆ.
அந்த இந்த சன்ன ரகம் குண்டு ரகத்தை பொறுத்து அந்த பிளஸ் ஆர் டூ மைனஸ் டுவெண்ட்டின்றது மாறும். அதாவது ட்ரே நான் சொல்ல வர்றது இரநூத்தி இருபது நூத்தி எண்பதுன்றது குண்டு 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 ரகத்துல கொஞ்சம் அதிகமா ட்ரே கிடைக்காது.
ஆ. ஆ.
அதுதான் வித்தியாசம் ஒண்ணு. அதே வந்து மேனுவலா செய்யக்குள்ள அந்த அளவு நம்ம அக்யூரேட்டா எதிர்பார்க்க முடியாது. இரநூறு ட்ரே நான் விடுவேன் அப்படின்னு கையால தெளிக்குள்ள ஒரு சிப்பம் நெல்லை வச்சு நான் இரநூறு ட்ரே விடுவேன்னு கேரண்டியா சொல்ல முடியாது.
ஆக ஆ. ஆக இப்ப நீங்க சொல்றது பார்த்தா விதைகளும் வந்து விரயம் ஆகுறது இல்ல, எல்லாமே வந்து ட்ரேயில விழுந்துடுது.
ஆமா, ம்
அடுத்து வந்து இப்போ முப்பது கிலோ ஏக்கருக்கு விடுறாங்கன்னு சொன்னாங்க, அஹ் இந்த ட்ரே மூலம் விடுறதுக்கு அளவு குறையுதுங்கிறீங்க.
ம் ஆமா, இப்போ ஒரு ஏக்கருக்கு ஒரு சிப்பம் விடுறாங்கன்னா முப்பது கை நாத்து விடக்குள்ள முப்பது கிலோன்ற ஒரு சிப்பத்தை விடுவாங்க.
ம்.
அதே ட்ரேல வந்து இரநூறு ட்ரே விட முடியும்.
ஆ.
ஒரு எக்ஸாம்பிள் இது அக்யூரேட்டா சொல்லணும், அப்ராக்சிமேட்டா சொல்லணும்னா ஒரு இரநூறு ட்ரே விடலாம்.
ஆ. ஆ.
அதுவே பாத்தீங்கன்னா இந்த இரநூறு ட்ரே வந்து ஒரு ஒன்னே ஒரு ஒரு காணிலேருந்து ஒன்றரை ஏக்கர் வரைக்கும் நடலாம் நடலாம் அப்படின்னு கூட நமக்கு ஒரு சிப்பத்தை வச்சு நம்ம ஒன்றரை ஏக்கர் வரைக்கும் நடவு பண்ணலாம்.
ஆ. ஓகே ஓகே. அப்போ உங்க பணியாளர்கள் வந்து இந்த மிஷின்ல வந்து விதையை கொட்டி இழுக்கிறாங்க.
ம் ம்
அந்த மிஷின்ல வந்து எவ்வளோ அஹ், அளவு விதை உழுவுது?
அது நம்ம உள்ள அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அது அதாவது பாத்தீங்கன்னா நம்ம விதை நிறைய வேணும்னா கம்மியா வேணும் அப்படின்றது மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
அட்ஜஸ்ட் பண்ணி. சரி.
அதுல ஒரு சின்ன ஒரு ஸ்லாட் மாதிரி இருக்கும், ஒரு ஸ்க்ரூ டைப் முடுக்கிற மாதிரி இருக்கும், அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் ஒண்ணு.
ம். ம். ம்.
ரெண்டாவது அது நம்ம தேவைக்கு தகுந்த மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரேவை கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம்.
ஓகே.
ம்
இப்போ வந்து இந்த மிஷினை வந்து இழுக்கிறதுல ஏதாவது தொழில்நுட்பம் இருக்கா? ஆ.
ஆமா ஆமா, கண்டிப்பா இருக்கு.
ஆ.
இது வந்து நம்ம மிஷின் வந்து கிட்டத்தட்ட நான் வாங்கி இந்த அந்த அங்க இருக்கிற ரெட் கலர் மிஷினை வாங்கி கிட்டத்தட்ட பத்து வருஷம் ஆகுது.
ஆ
இன்னைய வரைக்கும் அந்த ஒரு மிஷின் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ
மார்க்கெட்ல நிறைய கலர்ல வருது.
ஆ ஆ
இது வந்து ஒரு கொரியன் பிராண்டு. நான் ஆரம்பத்துல வாங்கினது கொரியன் பிராண்டு. அதுதான் இன்ன வரைக்கும் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
பத்து வருஷமா ஒரு கருவியை யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஒரே மிஷின் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ
அதை நம்ம வாங்கி யூஸ் பண்றது முக்கியம் இல்லை, மெயின்டைன் பண்றது தான் கரெக்டாக ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணணும்.
ஆ
அதுதான் இருக்கு. கொஞ்சம் நம்ம அதை டிரான்ஸ்போர்ட்டேஷன் நம்ம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்துன்னு போகிறது கொஞ்சம் ஜாக்கிரதையா எடுத்துட்டு போகணும்.
ஜாக்கிரதையா.
அதுதான் ஒண்ணு.
சரிங்க.
ரெண்டாவது வந்து நம்ம விடுறதுலையும் இருக்கு, அதுல கியர் வரும். அதனால என்ன ஆகும்னா நம்ம வந்து இப்படி தள்ளுற மாதிரி இருக்கணும். ரிவர்ஸ்ல இழுத்துட்டுனா அது இதுவா இருக்காது.
ஓகே ஓகே
ரிவர்ஸ் பண்ணக்கூடாது. ரிவர்ஸ் பண்ணா அதோட இது வந்து லைஃப் போயிடும்.
சரிங்க. இந்த பயனுள்ள கருவியை எங்கே வாங்குறீங்க, எங்கே கிடைக்குது, அதை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நான் பத்து வருஷத்துக்கு முன்னாடி விஜேபி என்டர்பிரைசஸ்ன்ற ஒரு அவங்க டீலர்கிட்ட வாங்கினேன்.
எங்கே எங்கே இருக்காங்க அவங்க?
அவங்க வடலூர்ல இருக்காங்க.
வடலூர்.
வடலூர்ல இருக்காங்க. அவங்க ஹெட் ஆஃபீஸ் ஹெட் பிரான்ச் வந்து பிரான்ச் வந்து வடலூர்ல இருக்கு.
ஆ
ஹெட் வந்து கடலூர்லயும் வச்சிருக்காங்க.
அவங்கள்ட்ட தான் வாங்குனீங்களா?
ஆமா ஆமா ஆமா.
வடலூரில் எந்த இடத்துல இருக்கு?
வடலூர் நேசர் பஸ் ஸ்டாப்புக்கு ஆப்போசிட் சைட்ல இருக்கு.
ஓ, அங்கே தான் வாங்குனீங்க.
ஆமா ஆமா.
இப்போ வந்து பத்து வருஷமா ஒரு கருவியை வாங்கி அது வந்து ரிப்பேர் ஆகாம பயனுள்ளதா வருஷம் வருஷம் பயன்படுத்திட்டு இருக்கீங்கன்னு சொல்லக்கூடிய
ம் இதை ரிவர்ஸ் பண்ணாம இருந்தா ரிப்பேர்ன்ற பேச்சுக்கு இடம் இல்லைங்க.
இடம் இல்லை.
ஆஹ் தேய்மானம் மட்டும்தான் ஒண்ணு.
ஆ ஆ ஆ
ரெண்டாவது இது உடஞ்சி டேமேஜ் தான் ஆகும்.
ஆ ஆ
அந்த அதாவது போகும்போது வண்டியில இருந்து கீழே வந்து உடஞ்சி அந்த மாதிரி டேமேஜ், பிசிக்கல் டேமேஜ் தான் ஆகும்.
ஆகும்.
இதுல வந்து அந்த ரிவர்ஸ் பண்ணாம சொன்னோம் பாத்தீங்களா, ரிவர்ஸ்ல இழுக்கூடாதுன்னு, அதுதான் ஒரு மைனஸ்.
ம் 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 Okay okay okay.
இழுத்தா நம்ம லைஃப் சொல்ல முடியாது.
ஆக அந்த பத்து வருஷமா இந்த பயன்படுத்திட்டு இருக்க கருவியை வந்து அந்த நீங்க சொன்ன எந்த டீலருங்க பேர் சொல்லுங்க, அவங்க தான் கொடுத்தாங்க.
விஜேபி என்டர்பிரைசஸ் கடலூர். ஆமா ஆமா.
ஆ சரிங்க சரிங்க. இப்போ வந்து நானும் ஃபீல்டில் டெய்லி போகும்போது கலர் கலராக விவசாயிகள் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
வெள்ளை கலரு, பச்சை கலர், நீல கலர் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா. நீல கலர். ஆமா ஆமா.
நீங்கள் வந்து கொரியன் பிராண்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க, வாங்கணும்னு சொல்கிறீங்க.
ம் ம்
பத்து வருஷமாக பயன்பாட்டில் இருக்குது, ரிப்பேர் ஆகலைன்னு சொல்கிறீங்க.
ம் ம்
இதனுடைய விஷயங்களை கொஞ்சம் சொல்லுங்களேன். அது ஏன் பத்து வருஷமாக நல்லா இருக்குது, இதனுடைய மெட்டீரியல் எப்படி?
இது ரொம்ப இது பார்த்தீங்கன்னா இந்த மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ஹெல்மெட் யூஸ் பண்ற ஃபைபர் பிளாஸ்டிக் மெட்டீரியல். இது பார்த்தீங்கன்னா கீழே போட்டாலும் உடையாது அவ்வளோ சீக்கிரம்.
ஆ
நம்ம இன்கேஸ் உடைக்கணுன்ற மோட்டிவ்ல உடைச்சாதான் உடைக்கலாம்.
ம்
நம்ம அந்த அந்த அளவு நல்லா குவாலிட்டியா இருக்கும், நல்லா இதாக இருக்கும். கொரியன் பிராண்ட் என்ன அதுக்கான ரிசல்ட், அதுக்கான ஒர்த்து நம்ம ஃபீல்டில் பர்ஃபார்மன்ஸ்ல பார்க்கலாம். இதுவே வந்து பார்த்தீங்கன்னா மற்ற மிஷினை யூஸ் பண்ணக்குள்ள அந்த நாற்று விடுறோம் பார்த்தீங்களா, விடும்போதே அந்த அந்த நெல்லே வந்து பார்த்தீங்கன்னா அன்ஈவனா இருந்தது. அந்த அதாவது இதுக்கான அந்த ஸ்லாட் வந்து அன்ஈவனா இருந்தது. நம்ம அந்த விதை நிலையை பார்க்கக்குள்ளே தெரிஞ்சுது. இதுல பரவாயில்ல, நல்லா இருக்கு. இதுல வந்து அந்த ஈவனா இருக்கு. ஒரு இடத்துல எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் வேற அந்த ட்ரே ஃபுல்லாவே இருக்கு, நல்லா இருக்கு.
இந்த மிஷின் வந்து எத்தனை வருஷமாக நீங்கள் பயன்படுத்திட்டு இருக்கீங்க?
நான் பயன்படுத்துறது வந்து பதினஞ்சு வருஷமா பயன்படுத்துகிறேன்.
இந்த ஒரே மிஷினை பயன்ப பயன்படுத்துறீங்க.
இந்த ஒரே மிஷினை பதினஞ்சு வருஷமா பயன்படுத்துகிறேன்.
பதினஞ்சு வருஷமாக அந்த மிஷின் வந்து இந்த ரிப்பேர் எதுவும் இல்லாமல் இல்லாமல்
எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லை. நான் அழகாக போகுது.
கொஞ்சம் சொல்லுங்களேன் சார் நம்ம நேயர்களுக்கு.
அதாவது சார், இந்த சரி, என் பேர் பார்த்தீங்கன்னா பிரபுராஜ் பிரபுராஜ் சார். நான் கடலூர் வடலூரில் நம்ம பிரான்ச் விஜேபி என்டர்பிரைசஸ் இருக்கு சார். கடந்த பதினஞ்சு வருஷமாக அந்த மேனுவல் சீட்டர் மிஷின் பண்ணிட்டு இருக்கோம் சார். இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா இது ஒரிஜினல் கொரியன் மேக் சார். இது லைஃப் வந்து லாங் லைஃப் வரும், குவாலிட்டியும் நல்லா இருக்கும். தமிழ்நாட்டிலே இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் மிஷின் இதுதான். இதுதான் முத முத வந்தது. அதுக்கப்புறம் இப்போ நாலு பிராண்டு, ப்ளூ கலரு, லைட்டு, சிகப்பு, பச்சை கலர்லாம் இப்போ நிறையா வருது. அதெல்லாம் அந்த அளவுக்கு குவாலிட்டி வராது. விட்டிங்கனாக்கா ஒரு மாசத்துல இந்த வீல் ஃப்ரீ ஆகிடும், லூஸ் ஆகி எட்ட வந்துடும். குவாலிட்டி இதெல்லாம் தனியாக எட்ட வந்துடும். குவாலிட்டி லாங் லைஃப் வராது. இது கடந்த அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் வரும் அந்த மிஷின் எடுத்தீங்கன்னா குவாலிட்டியில் நம்பர் ஒன்னாக இருக்கும்.
கீழே இப்போ விழுந்தா கூட உடையலன்னு சொல்லி சொல்றாரு சார்.
ஆமாம் சார், இது லைஃப் பார்த்தீங்கன்னா சார் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விதமான வெர்ஜின் கலந்து போடுது சார்.
இது என்ன மெட்டீரியல்? அந்த பிளாஸ்டிக் மெட்டீரியலா?
இது வந்து கொரியாவில் தான் சார் இந்த மாதிரி குவாலிட்டியில் கிடைக்குது. இங்கே பாண்டிச்சேரி, கோயம்புத்தூர்லாம் நிறைய குவாலிட்டி கிடைக்குது. அதெல்லாம் தலை வராது. இங்க பாருங்க, உடைச்சாலும் ஒன்றாகாது, கீழே போட்டாலும் ஒன்றாகாது. அந்த குவாலிட்டிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாசத்துல விவசாயி போயிட்டு திரும்பி அதெல்லாம் ஐயாயிரம் நாலாயிரத்துக்கு கிடைக்குது. திரும்பி உடனே இதுக்கு தான் வராங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் ஆச்சுன்னா இந்த வீல்லாம் தளர்ந்து போயிடும். இதில் காப்பர் புஷ் இருக்கு. ஒரு கம்பெனி பார்த்தீங்கன்னா அலுமினியம் ஃப்ரேம் போட்டிருக்காங்க. அது வந்து இந்த காப்பர் புஷ் வந்து சேராது, லைஃப் ரொம்ப குறைஞ்சிரும். இது குவாலிட்டியில் நல்லாவே இருக்கு. இந்த பக்கம் விவசாயி பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு பதினஞ்சு வருஷமா நடவு இயந்திர தொழிலில் வச்சிருக்கவங்க பார்த்தீங்கன்னா இந்த மிஷின் தான் வேணும்னு விரும்பி வாங்குறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த அளவுக்கு லைஃப் லாங் வரும். இது பாருங்க, இந்த அளவு அழுத்தமா இருக்கும். கீழே போட்டாலும் இது மிஷின் ஒண்ணுமே ஆகாது. லைஃப் லாங் லைஃப் வரும். கீழே போட்டாலும் எதுவுமே உடையாது. இதுல அந்த அளவுக்கு குவாலிட்டி நல்லா இருக்கும் சார். இது இதை பாருங்க, எப்படி வேணாலும் அழுத்தலாம், குவாலிட்டி நல்லா இருக்கும். அது வள வளன்னு இருக்கும். அதெல்லாம் இது நல்லா இருக்கும், டெம்பராக இருக்கும் அது.
சரிங்க சார். அதாவது வந்து ஒரு இயந்திரம் வாங்கி பத்து வருஷமா பயன்படுத்திட்டு இருக்காங்கன்னு சொல்லும்போது இந்த இயந்திரத்தினுடைய சிறப்புகளை பற்றி நம்ம சொல்ல தேவையில்லை.
ஆ ஆமாம் சார்.
சிறப்பான ஒரு இயந்திரமா தெரியுது.
சார் இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா நீங்க ரெண்டாயிரத்தி பத்து பதினஞ்சுல தொழில் இருக்கிறவங்கள போய் எந்த வேற விடுற மிஷின் நல்லா இருக்கும்னு கேட்டா கொரியன் மேக்கு ரெட் கலர் கருப்பு கலர்ல வர மிஷின் தான் நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க.
ஆ
பதினஞ்சு வருஷம் அனுபவத்துல இருக்கவங்க கேட்டீங்கன்னா.
ஆ சரிங்க
இப்ப வரவங்கலாம் நிறைய பிராண்ட், அஞ்சு பிராண்ட் வந்து போச்சு.
சரிங்க.
அதால அது மாரி இருக்கும். லாங் லைஃப்னு பார்த்தா குறைஞ்சது அஞ்சு வருஷத்துல இருந்து ஏழு வருஷத்துக்கு கம்மி இல்லாத இது வரும் சார். இது லாங் லைஃப் வரும் சார்.
ஓகே ஓகே.
இது தமிழ்நாடு ஃபுல்லா டிஸ்ட்ரிபியூட்டர் நாம தான் சார் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ
இதுக்கு டீலரும் தேவைப்படுறாங்க. டீலர் எதாவது இருந்தா கூட நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம்.
ஆ ஆ
டீலருக்கும் நம்ம கொடுக்குறோம். இந்தியா ஃபுல்லா நாம தான் இதுக்கு டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கிறோம் சார்.
சரிங்க.
ஆமாம் சார்.
ஓகே. இப்போ டீலரு நீங்கள் தேவைப்படுதுன்னு சொல்கிறீங்க.
ஆ
இப்போ நம்ம சேனல் வந்து முழுக்க முழுக்க விவசாய சேனல்.
ம்
விவசாயிகள் தான் நிறைய பேர் பார்க்குறாங்க.
ம்
விவசாயிகளுக்கு யாராவது தேவை எனக்கு அனுப்பி வைங்க அப்படின்னு சொல்லி கேட்டாக்கா நீங்கள் அனுப்பி வைங்களா சார்?
விவசாயிக்கும் கான்டாக்ட் நம்பர் இருக்கு, கான்டாக்ட் பண்ண சொல்லுங்க.
ஆ
உடனே கொரியரு பஸ்ஸில் போட்டு விட்ருவோம்.
சரிங்க
டீலர் வேணாலும் டீலருக்கும் கொடுக்குறோம்.
சரிங்க.
எல்லாருக்குமே நாங்கள் ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுறோம்.
ரொம்ப சிறப்பு சார். ஒரு அருமையான நல்ல இயந்திரத்தை நீங்கள் வந்து தமிழக மக்களுக்கு கொடுத்துட்ருக்கீங்க.
ம்
உங்களுடைய ஃபோன் நம்பரை சொல்லிட்டு இந்த வீடியோவை நம்ம முடிச்சுக்கலாம் சார்.
சரிங்க சார். நான் வந்து வடலூரில் இருக்கேன். என் பேர் பிரபு.
ஆ
கடலூரில் ஒரு பிரான்ச் இருக்குது.
ஆ
என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து eight nine two five nine three seven three seven one.
Okay, நன்றி சார்.
Thank you sir.